சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பண்டிகையையொட்டி சென்னை முதல் நெல்லை இடையே ஆம்னி பேருந்து கட்டணம் எவ்வளவு தெரியுமா? எச்சரிக்கும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வருகிற அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை நாளாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு வெளிநகரங்களில் வேலை, கல்வி, வியாபாரம் போன்ற காரணங்களுக்காக தங்கியிருக்கும் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்ப தயாராகி வருகின்றனர். இதனால் போக்குவரத்து நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் அனைத்திலும் ஏற்கனவே பெரும் கூட்ட நெரிசல் நிலவுகிறது. இதே சமயத்தில் தனியார் ஆம்னி பேருந்துகள் தீபாவளி சிறப்பு வாரத்தை காரணமாக காட்டி டிக்கெட் கட்டணங்களை பல மடங்காக உயர்த்தியுள்ளன. பொதுவாக சென்னை கோவை இடையேயான ஆம்னி பேருந்து கட்டணம் ரூபாய் அறுநூறு முதல் ரூபாய் தொள்ளாயிரம் வரை இருக்கும். ஆனால் தற்போது அந்த வழித்தடத்தில் கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம் முதல் ரூபாய் மூன்றாயிரம் வரை உயர்ந்துள்ளது. அதேபோல் சென்னை மதுரை செல்லும், அதாவது சென்னையிலிருந்து மதுரை செல்லும் பேருந்துகளில் டிக்கெட் விலை ரூபாய் இரண்டாயிரம் முதல் ரூபாய் மூவாயிரத்தி இரநூறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை முதல் திருநெல்வேலி ஏசி படுக்கை கட்டணம் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு, ஏசி இருக்கை கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரத்தி எழுநூறு என உயர்வடைந்துள்ளது. இந்த அளவுக்கு அதிக கட்டணம் விதிப்பதால் பொதுமக்களிடம் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஒவ்வொரு பண்டிகைக்கும் பேருந்து டிக்கெட் விலை எதற்கும் அடங்காமல் போகிறது. அரசு உடனடியாக தலையிட்டு கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் பல்வேறு தளங்களில் எழுந்துள்ளன. இதனையடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் கூறியதாவது: தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களை ஏமாற்றும் வகையில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் தனியார் ஆம்னி பேருந்து நிர்வாகிகளுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். போக்குவரத்து துறையின் சிறப்பு கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை முக்கிய நகரங்களான சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், நெல்லை உள்ளிட்ட இடங்களில் நேரடியாக சென்று கண்காணிப்புகள் மேற்கொள்வார் என்றார். மேலும் அமைச்சரின் அறிவுறுத்தலின் பேரில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் பிராந்திய போக்குவரத்து அலுவலகங்கள் இணைந்து தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக வரும் அக்டோபர் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் தனியார் பேருந்துகள் எவ்வாறு கட்டணம் வசூலிக்கின்றன என்பதை பதிவு செய்ய உள்ளன. தவறான கட்டண நிர்ணயங்கள் உறுதியாகும் பட்சத்தில் உரிமம் ரத்து உள்ளிட்ட கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, கோவை உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதேவேளை அரசு போக்குவரத்து கழகம் கூடுதல் சிறப்பு பேருந்துகளை இயக்க முடிவு செய்துள்ளது. மற்றும் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட இடங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் குறைந்த கட்டணத்தில் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சுலபமாக பயணம் செய்ய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்களின் சொந்த ஊர் பயணம் உற்சாகமாக இருந்தாலும் தனியார் பேருந்துகளின் கட்டண உயர்வு கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அரசு தலையீடு செய்து நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ளது. பொதுமக்கள் அரசு சிறப்பு பேருந்துகள் அதிகப்படுத்தப்பட்டால் ஆம்னி பேருந்துகளின் விலை ஏற்றம் தானாகவே குறையும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே. நன்றி, வணக்கம்.